நல்லா இருக்கேன் நானு.
ஆனா உயிர் மீன் நான் நான் சேனல்ல பாரு.
எத்தனை கிலோ? ரெண்டு கிலோ. ஆ ரெண்டு கிலோ வேணுமா?
ஆமான்னு சொல்லி கொடுக்குறேன். ஆமாம்மா, அது தெரியாது எனக்கு, அது தெரியாது. ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்க.
ஐயா கேர நான் முந்நூறுவா கேட்டேன்.
இந்த பாறை இந்த பாறை
ஐநூறு. நான் தான் சொல்றேன்ல, மீனை பாரு. மீன் எப்படி இருக்கு?
சேனல்ல பாருங்க.
ஆ, மீன் எப்படி இருக்கு?
ஏன் சார் நானூறு.
இந்த ஆ
இது நானூறு ரூபா. தூண்டி மீன் ஐயா, நீ பார்க்கவே தேவை.
அங்கே பெரிய மார்க்கெட் போகணுமா?
என்ன நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வழக்கம் போல நேத்து நைட்டு நம்மளுடைய போட்டு கடலுக்கு தொழிலுக்கு போய் நிறைய மீன்கள் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்ப பிடிச்சிட்டு வந்த மீன்கள் எல்லாத்தையும் இப்ப நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். நம்ம சேல்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம மீனை எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு வந்த உடனே கூடையிலிருந்து மீனை எடுத்து வைக்க கூட இல்ல, அதுக்குள்ள ஒரு கஸ்டமர் மீன் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய முதல் கஸ்டமர் அவங்க தான். அவங்கள தொடர்ந்து இன்னைக்கு நம்மளுடைய வியாபாரம் எப்படி இருக்க போது, நம்ம பிடிச்சிட்டு வந்த இந்த ஃப்ரெஷ்ஷான அற்புதமான ஒரிஜினலான தூண்டில் மீன்களை மக்கள் எப்படி போட்டி போட்டுட்டு வாங்க போறாங்க, இன்னைக்கு இந்த மார்க்கெட் எவ்வளவு பரபரப்பா இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல ரொம்ப சூப்பரா நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த வீடியோ கண்டிப்பா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
முந்நூறுவா போடாம முந்நூத்தி ஐம்பது ரூபா கொடுமா, போனி பண்ணுமா.
நான் இல்லை கேட்டு
நம்ம அண்ணன் ரெண்டு பேரும் மீன்கள்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே நேத்து நைட்டு கடலுக்கு தொழிலுக்கு போனதுக்கு நமக்கு திருப்தியான அளவுல மீன்கள் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். நம்ம எப்பொழுதுமே தூண்டில் தொழிலுக்கு தான் போவோம். அந்த காலங்கள்ல அதிகபட்சமா தூண்டில் தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. காலப்போக்குல அப்படியே அது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்ப யாருமே அதிகமா தூண்டில் தொழிலுக்கு போறதில்ல. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த பாரம்பரியம் மாறாம ரெகுலரா தூண்டில் தொழிலுக்கு மட்டுமே போயிட்டு சூப்பர் சூப்பரான மீன்கள் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இப்ப நம்ம பிடிச்சிட்டு வந்த மீன்கள் எல்லாமே தூண்டில்ல பிடிச்ச அற்புதமான மீன்கள். அந்த மீன்களை வரிசையா அடுக்கி வச்சிருக்கிறத பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்குது. ஒவ்வொரு மீனும் எப்படி பள பளன்னு மின்னுது பாருங்க. அழகழகான ஷீலா மீன்கள், அவ்வளவு அற்புதமான பாறை மீன்கள் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த பாறை மீனுடைய கண்ணை பாருங்க, புதுசா பறிச்ச திராட்சை பழம் மாதிரி கண்ணங்கரேன்னு பள பளன்னு இருக்குது. ஒரு மீன் ஃப்ரெஷ்ஷா இருக்குதான்றதை கண்டுபிடிக்கணும்னா அந்த மீனுடைய கண்ணை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல பார்க்கும்பொழுது நம்ம கொடுக்குற மீன்கள் எல்லாமே எப்பொழுதுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பர் ஒன் குவாலிட்டியான மீன்கள், ஃப்ரெஷ்ஷான மீன்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. அதுக்கு மேல இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற மீனை சங்க கார்வா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க பகுதிகளில் கொடுவா மீன் கூட சொல்லுவோம். கொடுவா மீனுடைய வகையை சேர்ந்தது. கொடுவா மீன் மாதிரியே அற்புதமான சுவையில் இருக்கக்கூடிய மீன். அதே நேரத்தில் அதிகமான மக்கள் விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு டிமாண்டான மீன் கூட சொல்லலாம். ஓகே, இப்ப கஸ்டமர் ஒரு ஒருத்தங்களா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அண்ணன் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இவங்க என்ன மீன் வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
மூணு மீன்
ரெண்டு போடு அண்ணாண்டாரு.
மூணு மீன் வேணுமா? மூணு ஐநூறுரூவா கொடுத்துருங்க. இது என்ன கவலை மீனாண்ணா இது?
அந்த மீனாவது பெருசாக போடுங்களா? அது
ஞாயிற்றுக்கிழமை நீ வந்து நீ
ஐநூறுரூபா இது.
அந்த மீன் அந்த மீன் மீன் வந்து
இந்த கஸ்டமர் ரெண்டு ஷீலா மீன் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததா ஒரு கஸ்டமர் கால் பண்ணி நம்ம கிட்ட பாறை மீன் கேட்டிருக்கிறாங்க. அதை வாங்கிட்டு போறதுக்கு தான் ஆள் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
எங்க சூப்பரா இருக்கு, புதுசா இருக்கு.
ஆமாமா, அது தெரியாது எனக்கு, தெரியாதா?
சார் எப்படி கொத்து கொத்தா மீன்களை தூக்கிட்டு போறாரு பாருங்க. அஞ்சு பாறை மீன் வாங்கியிருக்கிறாரு. மூணு மீன் மீடியம் சைஸான மீன், ரெண்டு மீன் பெரிய மீன். அப்படியே வந்து அள்ளிட்டு போயிட்டே இருந்தாரு.
காசு கொடுக்க மாட்டேன் போட்டா சொல்ல அதான் கூட நான் முந்நூறுவா வாங்குறவங்களாம் நீங்க விலை கேட்கணும்.
இந்த கஸ்டமர் ரெண்டு சீலா மீன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மீன் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கட் பண்ண கொடுக்குறாரு. எவ்வளவு சூப்பரா கட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. எப்பொழுதுமே நம்ம மீன் விற்கும் போது நம்ம பக்கத்திலேயே மீனை கட் பண்றதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. ஒரு மீனை எந்த அளவுல பார்த்து பார்த்து வாங்குறோமோ அந்த மீனை கட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தானோ கட் பண்ணோம்னா இவ்வளவு காசு செலவு பண்ணி வாங்கின மீன் வீணாயிடும். அந்த விதத்துல பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்ல இருக்கிறவங்க கஸ்டமருடைய தேவைக்கேற்ப ரொம்ப சூப்பராகவே கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஷீலா மீனுடைய ஒவ்வொரு ஸ்லைஸும் பாருங்க, எவ்வளவு ஸ்மூத்தா எவ்வளவு அழகா வருது. ஷீலா மீனுடைய சுவையை பத்தி சொல்லி ஆகணும். வஞ்சர மீனை விட அற்புதமான சுவையில இருக்கக்கூடிய மீன். வறுக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் நூறு சதவீதம் ஒரு தகுதியான மீன் எது அப்படின்னு கேட்டா இந்த ஷீலா மீனை தாராளமா சொல்லலாம்.
அதை வச்சு அதுதான் ஓடானா நீ அவரு நம்மளுக்கு குத்தான் ஓதிடு.
அண்ணன் இப்ப எடுத்து வைக்கிறது ஓட்டு கனவா. நம்ம தெரிஞ்சவங்களுடைய போட்ல வலையில வந்திருக்குது. இதை இங்கிலீஷ்ல கட்டில் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிறது ரொம்ப சின்ன சைஸ். இதுலயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதுலயே நல்ல பெரிய சைஸ் கிடைச்சதுன்னா அதெல்லாம் அப்படியே வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுல ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஒரு கனவா தான் இது.
எது ஒன்றா எடுத்துங்க. ரெண்டு ரெண்டு முந்நூறுவா தருமா? ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்க.
ஐம்பது ரூபா வேற சேர்ப்பாங்க.
இந்த மேடம் நாலு ஷீலா மீன் வாங்கியிருக்கிறாங்க. மீனை எடுத்து வைக்க வைக்க எவ்வளவு வேகமா சேல்ஸ் ஆகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது.
எழுநூத்தம்பது ரூபா கொடு.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுங்க.
சரி, லாஸ்ட்டு ஒன்றும் வேணாம். எழுநூறுவா வந்தா நாலு மீன்
முடிச்சிட்டு என்ன சாப்பிட்டீங்க? இரநூறுவா கம்மி பண்ணி கொடுங்க.
அதெல்லாம் வராது. நாலு மீன் இருக்குது, நான் தான் சொல்கிறேன்ல.
ஒரு இரநூறுவா கம்மி பண்ணலாம்.
ஆ,
நானூற்றம்பது ரூபா போட்டுங்க.
அதெல்லாம் வேணாம். இரநூறுவா இரநூறுவா கொடு. அது உண்மை அதுதான். ஐம்பது ரூபா சேர்த்து கொடு.
எவ்வளோ சீலை
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்கு.
முந்நூற்றம்பது ரூபாம்மா
ஐம்பது ரூபா கொடுங்க.
சொல்லி கொடுங்க.
கொடுக்கலாம். நாலு கொடு இருக்குது, ஒன்றும் இல்லை. அப்ப நீ வாங்குற ஆளு வந்து சண்டை போட்டுன்னு இருக்கு.
கிளீன் கிளீன் முப்பது ரூபா கொடு.
நம்ம நாலு சங்ககார்வா மீன் வச்சிருந்தோம். கொடுவா மீன் மாதிரியே இருக்கும். அதை தான் இந்த கஸ்டமர் வாங்கியிருக்கிறாங்க. இந்த மீனெல்லாம் ஒரு தடவை சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்க விட்டாலும் அந்த மீனுடைய டேஸ்ட் உங்களை விடாது. திரும்ப திரும்ப நம்மளை தேடி வந்து அந்த மீனை வாங்க சொல்லும். அந்த அளவுல அற்புதமான சுவையில் இருக்கக்கூடிய மீன்.
ஆ ஆ பஸ்ஸில் இருக்கிறவங்க தான் ரேட்டு. ஆ
இந்த ஓட்டு கனவா பாருங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சோம். அதுக்குள்ள அந்த கஸ்டமர் வாங்கிட்டாங்க. அதோடைய டேஸ்ட் தெரிஞ்சவங்க கண்டிப்பா அதை விட மாட்டாங்க, உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க.
உயிர் மீன் நான் சேனலை பாரு, தென்கிழக்கு மீனவன் சேனலை பாரு, காசு வேணாம்.
சூப்பர் மீன். நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க.
சேனலை பாட்டு நம்பர் தரேன், காசு.
தூண்டி மீன் வேற எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு. இவ்வளோ ஃப்ரெஷ் மீன்.
முந்நூறுவாம்மா. சீலா தான்.
வாங்க ஐயா.
கட் பண்றது யாரும் இல்லையா?
இதோ இதோ இருக்காங்க ஐயா.
ஏய் அன்பர் பேசாம வந்து மீன்
அப்படியே அப்படியே இல்லாட்டா பெரிய மார்க்கெட்டுக்கு போங்க ஐயா.
இந்த கஸ்டமர் நம்ம கிட்ட பாறை மீன் வாங்கினாங்க. ஆனா கட் பண்றவங்க எல்லாருமே ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. அதனால அண்ணன் பக்கத்துல இருக்கிற மார்க்கெட்ல போய் கட் பண்ண சொன்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க நம்ம கிட்ட இன்னொரு சீலா மீனும் கேட்டிருக்கிறாங்க.
முந்நூறுரூவா தாராளமாக கொடுக்கலாம்.
அதான் அண்ணனா இருந்தா தர மாட்டேன். அதுதான்.
சீசன் ஆனால் தர மாட்டேன்.
பெரிய மீன்
மீன் பெருசாக கிலோவே நானூறுரூவா வருது. பையில போட.
அது எல்லாமே சீலா தானே?
ஆமா ஐயா, அது பாரு. அது
எங்கே பார்த்தாலும் சீலா வந்து. அண்ணா நாலு போட்டு தானே போனது, தூண்டிக்கு போனதுண்ணா, வேற யாரும் போகல.
அதான் அன்பு வீட்டுலாம் ஒன்றும் இல்லை.
இப்ப அந்த பாறை மீனோட சேர்த்து ஒரு ஷீலா மீனும் வாங்கிட்டாங்க. ரெண்டுமே சுவையை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சது இல்ல. ஃபர்ஸ்ட் கிளாஸான சுவையில இருக்கக்கூடிய மீன்கள். நம்ம அண்ணன் கேன்ல இருந்து மீன் எடுத்து வச்சிட்டே இருக்கிறாரு. நல்ல பெரிய பெரிய தேங்காய் பாறை மீன்கள் எடுத்து வைக்கிறாரு பாருங்க. நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிற பாறை மீன்ல ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்னு முண்டக்கண்ணி பாறை, இன்னொன்னு தேங்காய் பாறை.
எவ்வளோமா அது? ஒன்று ஆயிரம் ரூபா.
போதும் ஐயா. ஆயிரம் ரூபாய் கேட்பேன்.
ரெண்டு அறநூறுவா. அறநூறுவா தான்.
இது ஒண்ணு
இது வேணுமா? இது வேணும்.
பெருசு.
பெருசு ஆயிரம் ரூபா வரும்.
முடிச்சா
தேங்காய் பாறை இது
இது ரெண்டுமா? ரெண்டும் எவ்வளோ?
ஒன்று ஆயிரம் ரூபா தேங்காய் பாறை.
தேங்காய் பாறையை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல அதிக அளவுல சேல்ஸ் ஆகக்கூடிய மீன், அதிகமான மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப ரொம்ப டிமாண்டான மீன். எப்பயுமே காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆனா மீனை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஒரு கஸ்டமர் ஃபேமிலியோட வந்து மீன் வாங்குறாங்க. என்ன மீன் வாங்குறாங்கன்றதை பார்க்கலாம்.
என்ன இரநூறுவாய் கொடுத்துட்டேன்.
கேட்டு வேலை முடிஞ்சிச்சு.
இல்ல அண்ணன் நம்ம முந்நூறுவா கொடுத்துடலாம். அதுதான்
அதான் அதான் தரேன்.
சொல்றா
அதுதான் உங்களுக்கு அவ்வளோதான்.
ஏய்,
கட் பண்ணிங்க.
யார் என்ன
அதுக்கு அடுத்த வண்டி தான் போகணும். அதெல்லாம் சின்னது பாரு. அது எல்லாமே ஆ பண்ணு.
ஒவ்வொருத்தங்களும் மூணு மீன் நாலு மீன் வாங்கிட்டு போறாங்க. எத்தனை ஊர்கள்ல இந்த மாதிரி தூண்டில்ல பிடிச்ச ஐஸே வைக்காத இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான மீன்கள் கிடைக்கும்னு தெரியல. கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொருத்தங்களும் டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
ஐநூறு கொடுமா, ஐம்பது ரூபா சேர்த்து ஐநூறு மூணு ஒன்று ஐநூறு.
நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து மூணு மணி நேரம் ஆகுது. இந்த மீன்கள்லாம் இன்னும் கலர் கூட மாறாம எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்றத பாருங்க. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த மீன்கள்லாம் பிடிச்ச அதிகபட்சம் வெறும் பத்து மணி நேரம் தான் இருக்கும். ரோட்டோரத்துல ஓபன் ஸ்பேஸ்ல வெயில்ல வச்சு விற்கிறோம். மீன் காஞ்சி போயிடக்கூடாதுன்றதுக்காக மேல லேசா ஐஸை தூவி விட்டுருக்கிறோம். வேற எதுவுமே பண்ணல.
அப்படியே உப்பளத்து கல்றேன் போய் ஆனி.
நீ ஒன்று வேற
யாரு?
அவங்க அதுல ஆய முடியாது, அருவாங்க.
நீ வாங்க முடியாது, கல்ற இல்ல சத்தியம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏய், இன்னி நீ கைய வச்சுட்டு உக்காந்துடல, நான் ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன்.
ஆ, அதுதான் சொல்றேன், மொத்தம் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சு
தரேன், தராம போகல.
ஒலி அவனா கோத்து விட்டான்.
ஏன்டா
குடிக்கிறதே கிடையாது. என்ன வந்து நைட் ஆனா சரக்கு போடுறேன்.
எவ்வளோ
அது எது வேணா இருக்கு.
சொல்லு கூட
எவ்வளோ நாள் ஆகுது நான் குடிக்கிறதே
அவ்வளோதான், இவ்வளோதான் போட்டேன்.
சொல்லு கூடண்ணா.
விட்டுட்டேன்.
நைட்ல இருந்து ராய்சன மூலம் பார்த்தான்.
அதான் சொல்லிவிட.
அப்புறம் என்கிட்ட வந்தான்.
காலையில அங்கிருந்து எனக்கு போன் அடிச்சான், என்ன அப்படின்னு கேட்டான்.
சரி, நானூறு வாங்கிக்க.
ஒரு கஸ்டமர் பெரிய சைஸ் தேங்காய் பாறை மீன், பெரிய சைஸ் முண்டக்கண்ணி பாறை மீன் ஒன்று வாங்கிட்டாங்க. இந்த கஸ்டமர் மூணு முண்டக்கண்ணி பாறை மீனை மொத்தமா வாங்கிட்டாங்க. நம்ம அண்ணனை பாருங்க, முக்கா பேரல் நிறைய ஆத்து எறா புடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. இந்த எறாக்கு பேரு தான் ஆத்து எறா. ஆனா ஆத்துல பிடிக்கிறது கிடையாது. ஆறும் கடலும் சேரக்கூடிய முகத்துவாரம் பகுதிகளில் பிடிக்கக்கூடிய எறா கிட்டத்தட்ட கடல் எறா மாதிரியே இருக்கும். இவ்வளவு ஃப்ரெஷ்ஷான எறாவெல்லாம் எங்க தேடினாலுமே கிடைக்காது. அதே நேரத்துல இந்த ஆத்து எறாவுடைய சுவைக்கு நிகராலாம் வேற எந்த சுவையுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான சுவையில இருக்கும்.
நீ எடுத்து வச்சு கீழே கொட்டி.
அள்ளி போடணும், அள்ளி போடணும்.
அள்ளி போடுங்க கதையனா, அள்ளி போடு, அள்ளி போடு,
சூப்பர் எறா பாருங்க.
அள்ளி போட்ட ஒரு கவர்ல அள்ளி போட, நம்ம எடை போட்டு கொடுத்தோம். எத்தனை கிலோ?
ரெண்டு கிலோ.
ஆ, ரெண்டு கிலோ வேணுமா? ஒரு பெரிய கவர், ஏன்னா அந்த பெரிய கவர் பெரிய ஒன்னா போடவா தனித்தனியா?
இல்லை, தனித்தனியாக.
ஆ ஆ கவர்ல போடு.
பேரல்ல இருந்து அப்படியே கொத்து கொத்தா அள்ளி போட்டாரு. பார்க்கும் போதே அப்படியே சாப்பிடணும் போல இருந்தது. வந்து வச்ச உடனே ஒரு கஸ்டமர் ரெண்டு கிலோ கேட்டிருக்கிறாங்க. அதுதான் அண்ணன் இப்ப கவர்ல எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு கிலோவா கவர்ல போட்டு வைக்க போறாங்க. கஸ்டமர் கேட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துடலாம். சில பேர் நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் தோராயமா அள்ளி போட்டு கொடுக்கலாம். இந்த எறாவுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, வெங்காய தக்காளி போட்டு தொக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வழக்கமா சாப்பிடுறதை விட ரெண்டு மடங்கு அதிகமா சாப்பிடுவீங்க.
சாப்பிட சாப்பிட இன்னும் வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருக்கும். அந்த அளவுல அற்புதமான சுவையில இருக்கக்கூடிய எறா. என்னப்பா ஆத்து எறான்னு சொல்ற, அது எப்படி அவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் மக்கள் பண்ணையில வச்சு வளர்க்கக்கூடிய வளர்ப்பு எறாவை தான் கடல்ல பிடிச்ச எறான்னு நம்பி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ செயற்கையா பண்ணையில வச்சு வளர்க்கக்கூடிய வளர்ப்பு எறாவுடைய சுவை எப்படி இருக்கும்? இயற்கையா கடல் முகத்துவாரம் பகுதிகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்ச இந்த எறாவுடைய சுவையும் குவாலிட்டியும் எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நம்ம பேசிட்டே இருக்கிறோம், அந்த பக்கம் ரொம்ப நேரமா ரெண்டு கிலோ எறா கேட்டுட்டு கஸ்டமர் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எடையை போட்டு கரெக்டா எறாவை கையில கொடுத்துடலாம்.
யாரா மிச்சமா தான் போட்டோம்.
மிச்சமா தான் இருக்கும்.
அது நூறு கிராம், இது நூறு கிராம்.
இந்தாங்க. ஒரு ரெண்டு கவர்ல போடுங்களேன், தனித்தனியாக கவர்ல, ஏன்னா ஒழுகும் அது.
ஆமா, அவ்வளோ.
பா அப்படி போட்டு வச்சுக்கோ.
ஓகே நண்பர்களே, கஸ்டமர் எறா வாங்கிட்டு வீட்டுக்கு போகட்டும். நம்ம இந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம இப்ப கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம பிடிச்சி வந்த மீன்களை மார்க்கெட்ல எப்படி விற்கிறோம் அப்படின்றத ரொம்ப சூப்பரா அந்த வீடியோல பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி மீன்கள் மற்றும் மீனவர்கள் சம்பந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம தென்கிழக்கு மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.